அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் திருநாளாம், அது எங்கள் திருநாளாம். உயிர்வாழ உழவனுக்கு உறுதுணை புரியும் கதிரவனுக்கு உழுது உழைக்கும் மாட்டிற்கும் நன்றி காட்டி கொண்டாடும் திருநாளாம். அனைவரும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உழுது பொங்கல் பண்டிகை நான்கு நாட்கள் கொண்டாடுகிறது. பொங்கல் பண்டி பொங்கல் திருநாளில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வரிகளுக்கு ஏற்ப வீட்டிலுள்ள பழையவற்றை நீக்கி தூய்மைப்படுத்துவது போகியாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. மூன்றாம் நாளான மாட்டுப் பொங்கல் அன்று உழவு தொழிலுக்கு உறுதுணையான மாடுகளை அலங்கரித்து வணங்குவர். அன்று ஜல்லிக்கட்டு, ஏறுதழுவுதல் போன்ற வீர விளையாட்டுகள் நடைபெறும். நல்லோரை காண்பதும் நன்றே என்ற பழமொழிக்கேற்ப நான்காம் நாள் காணும் பொங்கல் நடைபெறுகிறது. காணும் பொங்கல் அன்று உறவினர் நண்பர்களை கண்டு மகிழ்வர். உழவின் சிறப்பை, உழைப்பின் உயர்வை, உறவின் பெருமையை போற்றும் நாளே பொங்கல் திருநாள் என்று கூறி பேச வாய்ப்பளித்த மாஸ்டர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.